மைக்ரோ செகண்டையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு ஆவண பெட்டகத்தை நாம் எவ்வாறு கல்விக்கு பயன்படுத்தலாம்? உங்களுடைய ஞான பெட்டகம் முதலில் அது ஆவண பெட்டமாக பெட்டகமாக இருக்கும், அதாவது ஒரு டாக்குமெண்ட் பாக்ஸ். இரண்டாவதாக அறிவு பெட்டகமாக மாறும், the knowledge box. மூன்றாவதாக ஞான பெட்டகமாக மாறும், Wisdom பாக்ஸ். மொத்தத்தில் அது வந்து அதில் இருக்கிறதெல்லாம் பதிவாகிட்டே இருக்கும். அதனால தான் மகாத்மா காந்தி ஒரு மிக மிக உயரிய ஒரு தத்துவத்தை ரொம்ப எளிதான மூன்று குரங்குகள் பொம்மைகள் மூலம் நமக்கு உணர்த்தி சென்றார். எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின், ஒரு ஞாபக பெட்டகம், சேமிப்பு பெட்டகம், எப்படி வேணாலும் இட்டுக்கொள்ளலாம். என்னுடைய இந்த பேசுபொருளின் முந்தைய அத்தியாயங்களில் நான் ரொம்ப கவனமாக சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். என்னென்னா, ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ப அந்த நம்மளுடைய ஆவண பெட்டகம், நம்மளுக்குள் நடக்கும் அந்த விஷயங்களை பதிந்திருக்கும் பதிந்து கொள்ளும் அந்த பெட்டகம் எங்கெல்லாம் பயன்படும் என்பதற்கு போன அத்தியாயங்களில் போலீஸில் எப்படி இது பயன்படுது, ஏன்னா என்கொயரி செஷன், ஒருத்தர் கேள்வி கேட்டு அந்த கேள்விகளின் மூலம் சில நீதி கிடைக்க செய்ய வேண்டிய பணியில் இருக்கும் காவலர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், இவர்கள் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு அத்தியாயமாக சென்ற அத்தியாயம் இருக்கும் இருந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த அத்தியாயத்தில் இந்த பாதுகாப்பு பெட்டகத்தை, இந்த நம்முடைய ஞாபகங்களை சேமித்து வைத்திருக்கும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு ஆவண பெட்டகத்தை நாம் எவ்வாறு கல்விக்கு பயன்படுத்தலாம்? How to utilise your memory box, the black box, the wisdom box, to utilize your the positive utilization of your education, higher studies. அதாவது கல்வி ஒரு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரிகளில் படிக்க படிக்கும் மாணவர்களுக்கும் மேற்படிப்பு என்று சொல்லக்கூடியவர்களும் எப்படி இந்த ஞாபக பெட்டகத்தினை பயன்படுத்துவது? இது இந்த மெமரி பவர் அப்படிங்கிறதோடு நான் சம்மந்தப்படுத்தலை, தயவுசெய்து அப்படி நினச்சிக்க வேண்டாம். நம்ம இதெல்லாம் பாடங்களாக நமக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது, அதாவது பள்ளியிலும் க கல்லூரிகளிலும் அந்த பாடத்தை நாம் மொழிகள் மூலம் புரிந்து கொண்டு ஞாபகமாக வைத்து திரும்ப நம்முடைய தேர்வுகளில் எழுதுவது. இது நான் ஆவண நம்முடைய பதிவு பெட்டகத்தில் இந்த இதை நான் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து நீங்கள் டெம்பரரி மெமரியில் வச்சு திரும்ப எப்படி ஒரு மெமரி கெப்பாசிட்டி எவ்வளோ நாட்கள் அதை சேமித்து வச்சுக்கிறீங்க, திரும்ப எப்படி அதை வந்து நீங்கள் விடையாக எழுதுகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அந்த க கல் க பள்ளி கல்லூரிகளுடைய தேர்வு முறை, கல்வி முறை. இதற்குள் நான் செல்லவில்லை. ஆனால் உங்களுடைய ஞான பெட்டகம் முதலில் அது ஆவண பெட்டமாக பெட்டகமாக இருக்கும், அதாவது ஒரு டாக்குமெண்ட் பாக்ஸ். இரண்டாவதாக அறிவு பெட்டகமாக மாறும், the knowledge box. மூன்றாவதாக ஞான பெட்டகமாக மாறும், Wisdom பாக்ஸ். இந்த Wisdom பாக்ஸ் இந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்ஸ் பாக்ஸ், அதாவது உங்களுடைய செய்திகளை ஆவணங்களை சேகரித்து வைத்திருக்கும். இதுதான் அறிவாக மாறுது. இந்த இந்த டியூரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இது அடுத்த நிலை, அறிவு பெட்டகமாகவோ ஞான பெட்டகமாகவோ அந்த நாலேஜ் பாக்ஸ் அண்ட் Wisdom பாக்ஸாக மாறணும்னா உங்களுக்கு சில ஒவ்வொருத்தருடைய பதிவு செய்யப்பட்ட கம்ப்யூட்டர் அல்லவா நாம் அதை பொறுத்து நம்மளுடைய அந்த கால அளவுகள் மாறுபடும். சிலருக்கு இது ஒரு பருவ வயதின் கடை பருவ வயதினுடைய இறுதி பாகத்தில் இது கிடைச்சிரும். சிலருக்கு வாழ்க்கையினுடைய இறுதி பாகத்திலாம் கிடைக்கும். இது அவரவர் வாழ்க்கையின் அவரவர்கள் வாழ்வியல் சூழல் எப்படி அந்த நேரங்களை பயன்படுத்தி கொண்டார்கள், அல்லது அவர்கள் நேரங்களை எப்ப அவருடைய வாழ்க்கையை கட்டமைக்க அவர்களை சூழ்ந்திருக்கும் அந்த சக்தி எப்படி அவர்களை பயன்படுத்த அனுமதித்தது, அல்லது அவர்களை அதை எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை பொறுத்து தான் இந்த நாலேஜ் பாக்ஸ் வந்து Wisdom பாக்ஸாக மாறும். மொத்தத்தில் அது வந்து அதில் இருக்கிறதெல்லாம் பதிவாகிட்டே இருக்கும். அதனால தான் மகாத்மா காந்தி ஒரு மிக மிக உயரிய ஒரு தத்துவத்தை ரொம்ப எளிதான மூன்று குரங்குகள் பொம்மைகள் மூலம் நமக்கு உணர்த்தி சென்றார். எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். காதுகளை பொத்தி கொண்டிருப்பது, வாயை பொத்தி கொண்டிருப்பது, அது கண்களை மறைத்து கொண்டிருப்பது என்று மூன்று குரங்குகள் இருக்கும். தீயவை பேசாதே, தீயவை கேட்காதே, தீயவை பார்க்காதே. இதனுடைய முழுமையான அர்த்தம் என்னன்னா, இது போய் உள்ளே பதியும். அதுதான் நான் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் சொல்லிகிட்டே வர்றேன். நம்ம ஒவ்வொருக்குள்ள இருக்க ஜெராக்ஸ் மிஷின் வந்து எப்படி கல்லூரி பள்ளி கல்லூரி காலங்களை கணிக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இது கல்வியை வந்து ஆரம்பிக்கிற ஒரு நேரத்தில் தான் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த அத்தியாயம் அந்த நேரத்தில் வருகிறது. அதனால தான் கல்லூ பள்ளியும் கல்லூரியும் மிக மிக முக்கியமான காலகட்டங்கள். யாருக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் பாக்ஸ், அதாவது செய்திகளை சேகரித்து வைத்த அந்த பாக்ஸ் வந்து அறிவு பெட்டகமாக மாறக்கூடிய காலங்கள் இது. ஞானம் கிடைக்கும். நாம் ஒரு ஞானமுள்ளவர்களாக மாறுவதற்கு அதிக காலம் எடுக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நாம் நம்மை சூழ்ந்திருக்கும் சக்தியை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய நகர்வுகள் இருக்கும். அந்த நகர்வுகளுக்கு கமாண்ட், ஆணைகள் எங்கு பிறப்பிக்கப்படும் என்றால் இந்த பெட்டகங்களிலிருந்து தான் வரும். நமது மூளை இந்த பெட்டகத்தை உபயோகப்படுத்தி தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கும். எதை? இந்த ஞா இந்த அறிவு, ஞானம், செய்தி என்ற பல்வேறு பெயர்களை நாம் அழைக்கின்ற இந்த ஜெராக்ஸ் மிஷினை பயன்படுத்தி தான் நம்மளுடைய மூளை அதுலேருந்து தான் இதுகளை எடுக்கும். அப்போ நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும். ஒரு ஹோட்டல், நம்ம சாப்பிட்ற ஹோட்டல் வச்சுக்கோங்களேன், உணவு விடுதி. அந்த உணவு விடுதியில் சமையலறையில் என்ன தயாரிக்கப்படுகிறதோ, அங்கு எந்த திறமையான ஒரு சமையல்காரர் இருக்கிறாரோ அவர் உற்பத்தி செய்த பொருளை தான் நான் சமைத்த பொருள் என்று சொல்லவில்லை. சமைப்பது என்பது வேறு, உணவை உற்பத்தி செய்வது என்பது வேறு. உணவு உற்பத்தி is a food factory hotel எல்லாம். அங்கு விருப்பங்கள் வெறுப்புகள் எல்லாம் கலந்த ஒரு மனிதன் ஏதோ அவன் கடமையை செய்வான். இந்த உணவு என் குழந்தைக்கு சிறந்த சக்தியை அளிக்க வேண்டும், இந்த உணவு என் குழந்தைக்கு எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வேண்டும் என்று ஒரு அன்னை உணவு தயாரிப்பதற்கும், நான் இன்று நூறு இட்லி சமைத்தேன், எனக்கு நூறு ரூபாய், ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நூறு ரூபாய் எனக்கு ஊதியம் கொடுங்கள் என்று கேட்கும் ஒரு பணியாளருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இரண்டு பேருடைய உணர்வுகள் வித்தியாசம் இருக்கிறது. ஒருவேளை சமையல்காரர் சிறந்த சுவையான சா ஒரு சாப்பாடை சமாளிக்கிற மனிதராக இருக்கலாம். ஆனால் அவர் உணர்வுள்ள உணவுகளை கொடுப்பதற்கு கொடுக்கும் மனிதராக இருப்பாரா? அப்படி அவரால் இயங்கிட இயலுமா என்பது சற்று கேள்விக்குரிய விஷயம். ஏனால் உணவு உற்பத்தி செய்யப்படுகிறது, ஃபேக்ட்ரி வேறு. அங்கே அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரி மேனாக இருக்கிறது தான் அந்த சமையல் கூடத்தில் இருக்கிற அந்த சமையல்காரராக இருப்பார். ஃபேக்ட்ரினாலே பெரிய தொழிற்சாலை, இரும்பு பொருட்களை தயாரிப்பது அப்படி அல்ல. உணவு தயாரிப்பது இப்படி மாறிவிட்டது. இப்போ உணவு விடுதிகள் அப்படி தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சொன்னேன். இதில் சரி தவறு குற்றம் சரி அப்படிங்கலாம் நான் போகல பொதுவாக. அப்போது இந்த செய்தி பெட்டகம் அறிவு பெட்டகமாக மாறு மாறும் காலம்தான் பள்ளி கருவம் பள்ளி பருவம். இந்த அறிவு பெட்டகம் ஞான பெட்டகமாக மாறும் இடம்தான் நாம் பள்ளி கல்லூரிகளை முடித்து நம் வாழ்க்கை தொடங்கும் ஒரு பருவம். அந்த பருவத்தில் சக மனிதர்களோடு, அது வாழ்க்கை துணையாக இருக்கலாம். சரி, அது என்ன வாழ்க்கை துணை, வாழ்க்கை இணை? உங்களுக்கு சமமான பயிற்சி, மனப்பயிற்சியோடு, உங்களுக்கு சமமான ஆற்றலுடன், உங்களுக்கு சமமான ஒரு அறிவு செயல்பாட்டுடன், ஆற்றலுடன், செயலாற்றலுடன் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையுமானால், வாழ்க்கையில் ஒருவரோடு நீங்கள் திருமண பந்தம் ஏற்படுத்தி கொண்டால் அது வாழ்க்கை இணை. வாழ்க்கை துணை என்ன? உங்களுக்கு துணை நிற்பார்கள். அவர்களுக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்லும் அளவிற்கோ அல்லது உங்களை செயல்படுத்தும் அளவிற்கோ அவர்களிடம் பெரிய சாமர்த்தியம் இருக்காது. ஆற்றல் இருக்கலாம், சாமர்த்தியம் இருப்பது என்பது வேறு.
The talent and skill. Talent, how you acquire the knowledge. நீங்கள் ஒரு பயிற்சியை, ஒரு ஒரு தொழில்நுட்பத்தை எவ்வாறு கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய டேலண்ட். த ஸ்கில் என்பது how you utilise your talent. உங்களுடைய திறமையை நீங்கள் அந்த படிப்பதன் மூலம் பெற்ற திறமையை எவ்வாறு உபயோகப்படுத்துகிறீர்கள் என்பதில் தான் உங்களுடைய ஸ்கில் இருக்கிறது. அது நிபுணத்துவம். அப்போது நீங்கள் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ஜெராக்ஸ் மிஷினை எப்படி பயன்படுத்துகிறீங்கன்ற பொறுத்து தான் அது சரி சிறந்த இதாக மாற்ற முடியும். அப்போ உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கண்டிப்பாக பிரிந்திட முடியாத அல்லது பிரிந்திடக்கூடாத, பிரிவு என்பதை நினைத்து பார்க்க இயலாத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அமைப்பாளரோடு நீங்கள் இணைய போகிறீர்கள் என்றால் மிகுந்த கவனங்கள் இருக்க வேண்டும். இதற்கு வந்து நல்லவர் கெட்டவர் என்று சொல்லவில்லை. அவரவர் செயலாற்றல், அவரவர் சோ ஊக்கசக்தி, செயலாக்கும் திறன், அந்த மூளை பயன்படுத்தும் விதம், இதை பொறுத்து ஒரு மாறும். அதனால் நீங்கள் ஆணோ பெண்ணோ நீங்கள் மாற்று பாலினத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த இடம் மிக முக்கியம். இதை தீர்மானிப்பதும் உங்களுக்குள் இருக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் அந்த செய்தி பெட்டகம் தான் உங்களை அது இது நமக்கு வேணும், இவங்க நமக்கு உதவியாக இருப்பாங்க அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கிறது. ஸோ நமக்குள் இருக்கும் ஒரு செய்தி பெட்டகம் அறிவு பெட்டகமாக, ஞான பெட்டகமாக மாற வேண்டும் என்றால், நாலேஜ் பாக்ஸ் அண்ட் Wisdom பாக்ஸாக மாற வேண்டும் என்றால், நாம் பதிவு செய்பவற்றை மிக கவனமாக பதிவு செய்யக்கூடிய பள்ளி காலம், கல்லூரி காலம் இது. அதனால் நல்ல ஒரு துணைகளோடு, நல்ல பதிவுகளோடு இந்த ஜெராக்ஸ் மிஷினை சுமந்து கொண்டு சென்று நாம் ஒரு கம்ப்யூட்டர்கள், அதுவும் மிக கடவுச்சொல்லை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு கம்ப்யூட்டர்களாக இருக்கிறோம். அடுத்த கட்டத்திற்கு நகர்வோம். இந்த செய்தி பெட்டகம் அறிவு பெட்டகமாக எவ்வாறு மாறுகிறது, அடுத்தடுத்த நிலை எப்படி அடைகிறது என்பதை வரும் அத்தியாயங்களில் கூறுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.